Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கப் போகிறது. இன்றோடு உன் கவலைகள் அனைத்தும் பறந்தோட போகிறது. நாளையே நினைத்திடாத அளவு உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. அந்த இன்ப அதிர்ச்சி என்ன தெரியுமா? சொல்கிறேன், பொறுமையாக கேள் குழந்தையே. நாளை எனக்கான நாளை என்று கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? ஆம் குழந்தையே, நாளை உனக்கான நாள்தான். நீ முகம் வாடி வேதனைப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க இயலாமல் ஒருவர் நாளைக்கு உனக்கு வந்து இன்ப அதிர்ச்சி தரப்போகிறார். இந்த இன்ப அதிர்ச்சியால் உன் வாழ்க்கையே மாற்றமாக போகிறது. அந்த மாற்றம் உனக்கு பல மடங்கு இன்பத்தை அள்ளி கொடுக்க போகிறது. அந்த இன்பமான தருணத்தை நீ நினைத்து நினைத்து உன் வாழ்நாட்கள் அனைத்தும் இன்பமாக மாறப்போகிறது. உனக்கான நாளாக நாளை இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. நீ நிம்மதியுடன் தூங்கி நாளை விடியும் நாளை இன்பமாக வரவேற்பாயா? உனக்காக காத்திருக்கும் அந்த இன்ப அதிர்ச்சி உனக்காகவே காத்திருக்கிறது. அதை கொடுக்க போகும் அந்த நபரும் உனக்காக காத்திருந்த நபர்தான். அவர் யார் என்று உன் மனம் அறியும். மிகவும் நெருக்கமான நபராகத்தான் அவர் இருப்பார். இத்தனை காலம் எத்தனை மூலம் உனக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கலாம் என்று காத்திருந்த அவர் ஒரு முடிவு எடுத்து நாளை ஒரு விஷயத்தில் உனக்கு அதிர்ச்சி வசமாக இன்ப அதிர்ச்சி தர காத்திருக்கிறார். நீ மனம் மகிழும் நாள் நாளை வந்துவிட்டது. நீ மகிழ்ச்சியோடு செயல்பட வேண்டிய நாள் வந்துவிட்டது. எப்பொழுது எனக்கு மகிழ்ச்சிகள் வரும்? இந்த சோதனையிலேயே வருத்தத்திலேயே என் வாழ்க்கை முடிந்து விடுமா என்று காத்திருந்தாய் அல்லவா? நாளை பிறக்கும் நாள் உனக்காக பிறக்கப் போகிறது. நீ மன மகிழ்ச்சியோடு இருப்பதை நானும் உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களும் பார்த்து மகிழ்ச்சி பெறப்போகிறோம். நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு இது ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். நானும் வாழப்போகிறேன் என்று தலை நிமிர்ந்து சொல். யாரிடத்திலும் உன்னை தலைகுனிய உன் சாயப்பா நான் விடமாட்டேன். யாரிடத்திலும் கையேந்தி நிற்கும் நிலையை உனக்கு நான் வரவிட மாட்டேன். உன்னோடு நான் இருந்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொடுக்கவே காத்திருக்கிறேன். அந்த ஒரு தருணம் நாளை உனக்காக வருகிறது என்று நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். குழந்தையே, மகிழ்ச்சியோடு இரு. நாளை அந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளோடு காத்திருக்கலாம். காத்திரு. நிம்மதியோடு தூங்கி நாளைய நாளை எதிர்பார்த்து இரு. நாளைய நாளில் உன் வாழ்க்கையில் நீ மறக்க முடியாத அளவு அனுபவங்களை பெறப்போகிறாய். காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.